தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சனது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒரே ஒரு சின்ன செய்தியை மட்டும் நன்றியின் வெளிப்பாடாக சொல்லிக் கொள்கின்றேன். நம்முடைய மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அவர்களுக்கு பழனி டவுன் முஸ்லீம் தர்ம பரிபாலன சங்கத்தினுடைய சார்பாக சபையினுடைய செயலாளர் அண்ணன் லியாக்கத் அலி சாஹிப் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போத்தி கௌரவிக்கின்றார்கள். நாரே தக்பீர். நம்முடைய இந்த நிகழ்வை அழகான முறையில் நடத்தி பல்வேறு வகையான சிறப்புகளை வழங்கி ஆலோசனைகள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய மதர்சாவினுடைய ஆலோசகரும் மதர்சாவினுடைய வழிகாட்டியுமான மரியாதைக்குரிய எங்களுடைய தாய்மாமா மௌலவி அல்ஹாஜ் எம் அப்துல் ரஹ்மான் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு எங்களுடைய ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் ஹசரத் கிபிலா அவர்கள் பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள்.
மாமா அவங்க மாமா கொத்துறாங்க அவங்க.
மாம் யார் நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அரசு ஹாசியும் யூசுஃபி அரபிக் கல்லூரியினுடைய முதல்வருமான ஹசரத் கிபிலா அவர்களுக்கு நம்முடைய முஸ்லீம் தர்ம பரிமாண சங்கத்தின் சார்பாக இப்பொழுது பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மதீனா பள்ளிவாசலுடைய தலைவர் மௌலவி அல்ஹாஜ் இம்தாதுல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கு அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போத்தி சிறப்பிப்பார்கள். அடுத்ததாக மௌலவி அல்ஹாஜ் அப்துல் ரஹ்மான் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு பழனி டவுன் ஜமாத் பழனி டவுன் முஸ்லீம் தர்ம பரிமாண சங்கத்தின் சார்பாக இப்பொழுது பொன்னாடை போத்தி சிறப்பிக்கப்படுகிறது.
இப்பொழுது மதரசாவினுடைய நன்றி கடனாக இந்த மதரசா துவங்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரையிலும் பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுடைய பெற்றோர்களாகிய தாங்கள் தாங்கள் கொடுத்த அந்த ஒத்துழைப்பும் தாங்கள் வைத்த அந்த ஒரு நம்பிக்கையும் தான் இன்றைக்கு இருபத்தி எட்டு இருபத்தேழு மாணவிகளை சமூகத்திற்கு ஆலிமாக்களாக முபல்லிகாக்களாக கொடுக்க முடியக்கூடிய ஒரு பெரிய உதவியாக இருந்தது. ஏனென்று சொன்னால் ஆரம்பித்த காலத்திலேயே பல்வேறு வகையான விமர்சனங்களையும் பல்வேறு வகையான பேச்சுகளையும் எதிர்கொள்ள முடிந்தது. பொதுவாகவே நிஸ்வான் மதரசாக்கள் என்று சொன்னாலே வயதில் மூத்தவர்களால் பெண்களால் மட்டுமே அல்லது ஒரு நிர்வாகத்தின் கீழால் மட்டுமே நடத்த முடியும் என்றெல்லாம் இருந்ததை தாண்டி தான் பார்த்து வந்த ஒரு வேலையை விட்டுவிட்டு நமது ஊரிலே இப்படியான ஒரு நிஸ்வான் மதரசா ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அதனை தொடர்ந்த பொழுது பெற்றோர்களாகிய தாங்கள் இந்த மதரசாவின் மீதும் மதரசாவினுடைய ஆசிரியரின் மீதும் தாங்கள் வைத்த ஒரு நம்பிக்கை தான் இன்றைக்கு இருபத்தேழு மாணவிகளை சமூகத்திற்கு கொடுப்பதற்கான ஒத்துழைப்பாக அது அமைந்தது. எனவே அந்த நம்பிக்கையும் தங்களின் மீது உண்டான தாங்கள் கொடுத்து வரக்கூடிய ஒத்துழைப்பையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்முடைய ஹிதாயத்து நிஸ்வான் மதரசாவிற்கு கொடுக்குமாறு தங்களிடத்திலே பணிவோடு கேட்டுக்கொள்வதோடு இப்பொழுது பட்டம் பெறக்கூடிய மாணவிகளின் தந்தையினுடைய பெயர்கள் மாணவியின் பெயரோடு சேர்த்து அழைக்கப்படும். அங்கே வைத்துள்ள அந்த பரிசு பொருட்களுடைய தொகுப்பு ஒவ்வொரு மாணவிகளுக்கும் கொடுக்கப்படும். அந்த பரிசுகளை யாரெல்லாம் கொடுத்தார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிறைவான நற்கூலிகளை தந்தருள்வானாக. இன்றைய நிகழ்வு நடைபெறுவதற்கு யாரெல்லாம் என்னென்ன ஒத்துழைப்புகளையும் பொருளாலும் உதவியாலும் செய்தார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நிறைவான நற்கூலிகளை தந்தருள்வானாக. இப்பொழுது மாணவிகளுடைய பெயர்கள் வாசிக்கப்படுகிறது. அவருடைய தந்தையர்கள் வேகமாக வந்து ஹஸரத் அவங்களுடைய கரங்களால் நீங்கள் சனதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பிள்ளைங்களுடைய தந்தைமார்கள் மட்டும் கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்கம்மா. பட்டம் வாங்குற பிள்ளைங்களுடைய தந்தைமார்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து நின்றீங்கன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். முதல்ல ஆலிமா பிள்ளைங்களுடைய தந்தை வந்து நில்லுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுலேஹா சல்வா அவர்களின் தகப்பனார் முகமது அலி அவர்கள் சனதை பெற்றுக்கொள்வார்கள். இதோட ஆலிமா சனதோட சேர்த்து ரவுதா ஜன்னா முடித்த சனதும் தையல் பயிற்சி பெற்றதுக்கான சனதும் மொத்தம் மூணு சனதும் வழங்கப்படுகிறது. அதோடு சேர்த்து ஒவ்வொரு மாணவிக்கும் ஒரு நினைவு பரிசு ஜாஃபர் அண்ணன் அவர்கள் மூலமாக வழங்கப்படுகிறது. ஹதீஜா பேகம் அவர்களின் தகப்பனார் முகமது சாதாத் அலி அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்.
அனீஸ் ஃபாத்திமா ஆலிமா அவர்களின் தகப்பனார் ஷம்சுதீன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ராஷிதா பேகம் ஆலிமா அவர்களின் தகப்பனார் எம் அப்பாஸ் அவர்கள் சனதை பெற்றுக்கொள்வார்கள். சஹானா ஆலிமா அவர்களின் தகப்பனார் ஜஃபருல்லா கான் அவர்கள் சனதை பெற்றுக்கொள்வார்கள். அன்ஃபியா ஆலிமா அவர்களின் தகப்பனார் நாசர்தீன் அவர்கள் சனதை பெற்றுக்கொள்வார்கள். இதோடு சேர்த்து ஒவ்வொரு மாணவிகளுக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. ஆலிமா மாணவிகளுடைய தாய்மார்கள் வந்து அந்த பரிசை பெற்றுக்கொள்ளுங்கம்மா. ஆயிஷா பீவி ஆயிஷா பீவி சொல்லு ஆயிஷா பீவி அவர்களின் சகோதரர் பெற்றுக்கொள்வார்கள் சனதை. சாய்தா சஃபிரின் ஆலிமா அவர்களின் தகப்பனார் ஏ ஹலீலுர் ரஹ்மான் அவர்கள் சனதை பெற்றுக்கொள்வார்கள். இந்த சனது வாங்கும்போது அவங்க தாய்மார்கள் வந்து அந்த பரிசையை வாங்கிக்கோங்கம்மா. சுமார் பத்தாயிரம் மதிப்புள்ள பரிசு வழங்கப்படுகிறது ஒவ்வொரு மாணவிக்கும். அதோடு சேர்த்து சனதோடு சேர்த்து ஒவ்வொரு மாணவிகளுக்கும் அரை கிராம் தங்கமும் கோல்டன் ரஃபீக் அண்ணன் அவர்கள் வழங்குறாங்க. ஒவ்வொரு பத்தாயிரம் ரூபா பரி பத்தாயிரம் மதிப்புள்ள பரிசு இருக்குது. அந்த பரிசை வந்து ஒவ்வொருத்தங்க கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தங்க நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மொத்தம் பரிசு வந்து பத்தாயிரம் மதிப்பு உள்ள இருக்குது. அடுத்து ஆலிமா முடிச்சு முபல்லிகா. ம் மொத்தம் ஆலிமா எட்டு பேர், முபல்லிகா பதினாறு பேர். ஆலிமா முடிஞ்சிருச்சு. இப்போ முபல் முபல்லிகாவுடைய சனது கொடுக்கப்படுகிறது. அவங்க தகப்பனார் தகப்பனார் வந்து வரிசை நின்றுக்கங்க. எஸ் அனீஸ் ஃபாத்திமா அவர்களின் தகப்பனார் ஷாதிக் பாசா சனதை பெற்றுக் கொள்வார்கள். அஸ்மா பர்வின் முபல்லிகா அவர்களின் தகப்பனார் ஜாகிர் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். ஃபினூரா ஃபாத்திமா முபல்லிகா அவர்களின் தகப்பனார் பீர் முகமது சனதை பெற்றுக் கொள்வார்கள். மூணாவது சுமையா மூணாவது சுமையா பர்வீன் முபல்லிகா அவர்களின் தகப்பனார் முகமது மைதீன் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். நான்காவது ஃபினூரா ஃபாத்திமா அவர்களின் தகப்பனார் பீர் முகமது அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். ஃபர்திபா ஃபாத்திமா அவர்களின் தந்தையின் தந்தை சனதை பெற்றுக் கொள்வார்கள். ஃபர்திபா ஃபாத்திமா அவர்களின் குழப்பதில்லை ஃபாத்திமா ஃபாத்திமா அவர்களின் தகப்பனார் முகமது சித்திக் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள்.
ஃபாத்திமா சிஃபானா அவர்களின் தந்தை சையத் இப்ராஹிம் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். தஹ்சீரா நசரீன் அவர்களின் தந்தை அப்துல் காதர் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். ஜுபேரா பர்வீன் ஜுபேரா பர்வீன் அவர்களின் தந்தை இஸ்மாயில் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். ஃபெமினா ஃபாத்திமா அவர்களின் தந்தை ஜாகிர் ஹுசைன் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். சோஃபியா அவர்களின் தந்தை அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள்.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
நுஸ்ரத் ஃபாத்திமா அவர்களின் சிறிய தந்தை சனதை பெற்றுக் கொள்வார்கள். நுஸ்ரத் ஃபாத்திமா அவர்களின் சிறிய தந்தை. சுல்தானா ஃபாத்திமா அவர்களின் சகோதரன் சனதை பெற்றுக் கொள்வார்கள். சகோதரர் சனதை பெற்றுக் கொள்வார்கள். ஜெசிமா முபல்லிஹா அவர்களின் தந்தை சிராஜுதீன் சனதை பெற்றுக் கொள்வார்கள். சுமையா ஃபாத்திமா அவர்களின் தந்தை ஹலீல் ரஹ்மான் ஆலிம் தாவூதி அவர்கள் சனதை பெற்றுக் கொள்வார்கள். அஃப்ரா ஃபாத்திமா அவர்களின் தந்தை ஹனீஃபா அவர்கள் முபல்லிஹா சனதை பெற்றுக் கொள்வார்கள். ஷீல்டு பேர் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோங்கம்மா. அவங்க கரெக்டாக பார்த்துக்கு மாணவிகளுக்கு வந்து கரெக்டாக பார்த்து அவங்கவுங்க இது கொடுத்துருங்க. பேக்கும் அப்படித்தான் மாறி மாறி கொடுத்துருக்கோம். அதை வந்து நீங்கள் கரெக்டாக உங்கள் இந்த பத்திரிக்கையில் போட்ட நம்பரின் பிரகாரம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் நம்பரை கரெக்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. பேக்.